நானும் எங்கள் அம்மாவும் வேலூர் கோட்டைக்கு போயிருந்தேங்க. வருஷ பிறப்புக்கு கோவிலுக்கு போகலான்னு பிளான் போட்டு அதுக்கப்புறம் வேலூர் கோட்டையில் இருக்கிற சிவன் கோயில் போகலான்னு சொல்லிட்டு முடிவு எடுத்து போனேங்க. ஆனால் உள்ளே வந்து நாங்கள் எங்களால் போக முடியலைங்க கருவறை உள்ளே. மறுபடியும் எப்போ ஃப்ரீயாக ஜனம் கம்மியாக இருக்கலாங்க அந்த டைமில் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டுங்க. நாங்கள் போன உடனே ஃபஸ்ட்டு கோலம்லாம் போட்டிருந்தாங்க பாருங்கள். அந்த அச்சு தாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தோம், நல்லா இருந்ததுங்க அச்சு. அதுக்கப்புறம் வந்து அங்கே வந்து பிரசாதம் கொடுத்தாங்க, சாமி பிரசாதம். அதை கையில் வாங்கி கொஞ்சம் நானும் எங்கள் அம்மா வாங்கிக்கினேங்க. அதுக்கப்புறம் வந்து கற்பூரம்லாம் வாங்கிட்டோம் அங்கே. அதுக்கப்புறம் சாமி உள்ளே தாங்க, கோயில் உள்ளே தாங்க போக போகிறோம். உள்ளெல்லாம் போயிட்டோம், ஆனால் அந்த மூலஸ்தானம் உள்ளே போக முடியலைங்க. மறுபடியும் ஒரு டைம் ஃப்ரீயாக ஜனம்லாம் கம்மியாக இருக்கலாங்க, வருஷ பிறப்பு தான் அதிகமான ஜனம். அதனால வந்து எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, கோயில் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி செப்பல் போய் நான் எங்கன்னா ஒரு இடமா விட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரமா எடுத்துன்னு போய், ஏன்னா மிஸ் ஆகிடல ஒழிஞ்சிடல. அதனால் எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, என்னோடய செப்பலை எங்கள் அம்மா செப்பலை எடுத்துன்னு போயிட்டு பத்திரமா எங்கே எங்கன்னா விட்டு போகலாமான்னு சொல்லிட்டு நான் இங்கே விட்டேனா இந்த வண்டி ஆண்டை விட்டேன் பாருங்க. இல்லை இங்கெல்லாம் ஓஞ்சிரும், எங்கள் செப்பல் ஃபஸ்ட்டு பழசு தாங்க, ஓஞ்சியா கூட பரவாயில்லம்மாண்ணா ஆஹான்னு சொல்லிட்டு. இந்த ஆயிரம் உறவு இருந்தாலும் நம்மளோட செப்பல் வந்து இப்போது பெரியவங்க வந்து நம்மளோட செப்பல் எடுக்கிறாங்க. அம்மா அம்மா வந்து அம்மா தான் எடுப்பாங்க, நான் எடுப்பேன், அம்மா எடுப்பாங்க. வெளியாள் யாருமே நம்மளோட பொருளெல்லாம் கையால் எடுக்க மாட்டாங்க. அம்மா இருமா நான் எதுவும் வச்சுட்டு வரமா சொன்னேன். அது எங்கள் அம்மா சொல்கிறாங்க, நீ வச்சா ஓஞ்சிரும். ஏன்னா நான் நிறைய வாட்டி ஓய்ச்சிருவேங்க, தப் கும்பலில் விட்டுருவேன், செப்பல் அடிக்கடி ஓய்ச்சிக்கிறேன் பாருங்க. அதனால் எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, என்னை நம்ப மாட்டாங்க, நீ செப்பல் ஓய்ச்சிருமே தான் வச்சிருவேன் நீ, அதனால் நீ நீ நான் எடுத்துன்னு வச்சுட்டு வரேன், நீ இங்கே நில்லுமான்னு சொல்லிட்டு எங்கேயோ போயிட்டு எங்கள் அம்மா வச்சுட்டு இது வராங்க பாருங்கள் செப்பல். அதுக்கப்புறம் நான் எங்கள் அம்மாலாம் நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டேங்க. கும்பிட்றதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் வந்து இதாங்க சிவ சிவான்னு சொல்லிட்டு சாமியோட கோபுரம்லாம் இருக்குது பாருங்க. நல்லா சாமி கும்பிட்டுக்குங்க. நிறைய ஜனங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் கோட்டைக்கு போய்க்கிறேன், ஆனால் இவ்வளோ ஜனத்தை பார்த்தது இல்லைங்க. அப்போ ஃப்ரீயாக டைமில் வீடியோ இட்டு போய்க்கிறாருல, அப்போ ஜனமே இருக்காது. எங்கள் பசங்க சின்ன வயசில் அப்போ கோட்டையை பார்க்கணும்னு ஆசைப்பட்டுருந்தாங்க பாருங்க. அந்த தண்ணியெல்லாம் பார்த்துட்டு அப்படியே இட்டுன்னு போய் போயிடுவார். அது பாருங்கள், சாமி கும்பிட்டுக்குங்க. அங்கே தான் கற்பூரம்லாம் ஏற்றுறாங்க எல்லோரும் என்ட்ரன்ஸில். நானும் அங்கே தான் கற்பூரம் வச்சு சாமி கும்பிட்டேன். அது பாருங்கள். அதுக்கப்புறம் படிக்கட்டு இறங்கி நிறைய பேர் எல்லாம் ஃபோட்டோ பிடிச்சிருந்தாங்கங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் நிறைய ஃபோட்டோ பிடிக்கிறது நிறைய இருந்ததுங்க. எங்களுக்கு வந்து ஃபோட்டோ நானே எடுத்ததுனால எங்கள் அம்மா கிட்ட ஒரு டைம் கொடுத்தேன். எங்கள் அம்மா கொஞ்சம் எடுக்க தெரியல, புதுசாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேமராலாம் ஆன் பண்ணுறாங்கல்ல, அதனால் சரி சொல்லிட்டு நானே எடுத்தாங்க. ஃப்ரண்ட் கேமரா பேக் கேமரா எல்லாமே நானே மாற்றி மாற்றி எடுத்துக்கினேங்க. அதுக்கப்புறம் நானே எங்கள் அம்மா உள்ளே போனோமே, எங்கள் அம்மா படிக்கட்டு ஃபஸ்ட்டு உள்ளே போனோடனே சாமி தொட்டு கும்பிட்டாங்கங்க. அதுக்கப்புறம் நானும் எங்கள் அம்மா உள்ளே போனோம். உள்ளெல்லாம் நல்லா சு ஜனம் நல்லா எவ்வளோ பேர் வந்துருக்காங்க பாருங்கள். மக்கள் சாமி பார்க்கறதுக்கு எல்லாம் ஜே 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 செம்மையாக ஜனம். எல்லாரும் வேண்டுதல் நல்லா சாமி கும்பிட்டுக்குங்க. இங்கே வந்து போனால் எல்லாருக்கும் நல்லதே நடக்கும் சொல்கிறாங்க. நீங்களும் வந்து போ, எப்போ டைம் கிடைக்குதோ வந்து போங்க. நானும் வந்து எப்போ கொஞ்சம் நல்லா ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து சாமி கும்பிட்டு போகலான்னு நினச்சிருக்கேங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சாமி சாமி கோயில் வந்து நல்லா வெளியே சுற்றிலாம் பார்த்துட்டோமா. அங்கே வந்து நீச்சல் தண்ணி இருந்ததுங்க. அது சின்னதாக குளம், ஆ அந்த பேர் மறந்துட்டேன். அந்த குளம்லாம் வந்து மீன் நிறைய இருந்ததுங்க. எல்லா குளம்லாம் மீன் பார்த்தோம். அதுக்கப்புறம் அங்கே வந்து பிரசாதம் கொடுத்தாங்கங்க. அது வாங்கி சாப்பிட்டோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நம்ம வீட்டில் என்ன தான் செஞ்சாலும் அந்த சாப்பாடு நல்லா டேஸ்ட்டு வராதுங்க. வே கோயிலில் மாதிரி சாப்பாடு சூப்பராக இருக்குதுங்க. எனக்கு வந்து கோவிலில் கொடுக்குற தழு சாதம் எல்லாமே ரொம்ப பிடிக்குங்க. நான் வீட்டில் கூட செய்வேன். புளியோதரை, புளி சாதம்லாம் செஞ்சால் கூட எனக்கு அந்த டேஸ்ட்டே வராது. எத்தனையோ வாட்டி சொல்லுவேன் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட, எனக்கு என்னன்னே தெரியலைங்க, நம்ம வீட்டில் தழு செஞ்சால் எனக்கு இறங்கவே மாட்டேங்குது. கோவிலில் கொடுக்குற தழு தாங்க ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஊரில் கூட உரி அடிப்பாங்கங்க. தழு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த எங்கள் வீட்டில் அக்கம் பக்கம்லாம் இருக்காங்க, அவங்களாம் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த விநாயகர் அந்த இவர் உரி அடிக்கிறது சாமி பேர் என்னங்க, கிருஷ்ணர் சாமியெல்லாம் கும்பிட்டு எங்கள் வீட்டாண்ட பக்கத்து பக்கத்துலாம் இருக்காங்க, அவங்க கொடுப்பாங்க. அந்த என்ன தான் இருந்தால் கூட சாமி கோயிலில் கொடுக்குற தழுவுமே வராதுங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்த பிறகு இது பாருங்க தேங்காய் பூவுங்க, நூறுரூபா வாங்க அந்த தேங்காய் பூ. எங்கள் அம்மா கிட்ட தேங்காய் பூ வாங்கலாமான்னு கேட்டேனா, தேங்காவே பத்து ரூபா, நூறுரூபாவுக்கு தேங்காய் பூ வாங்குறியா, வாண்ணா வா, நம்ம கையில் எவ்வளோ தேங்காய் இருக்குது, நான் பூ நம்ம த மரத்தில் பூ வச்சுச்சுன்னா அதை நான் அப்பா கிட்ட கொடுத்து அனுப்புகிறேம்மா அப்படின்ட்டாங்க. நாங்கள் நிறைய வாட்டி வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போயிருக்கேன். எங்கள் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வீட்டில் வந்து தேங்காய் பூ இருந்துச்சா, நான் வருவேன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி வெட்டி கொடுத்தாங்க. அந்த வீடியோ நான் நான் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டு அதுக்கப்புறம் தாங்க வெளியே கிளம்பி வரோங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் பாருங்க நல்லா அங்கே தான் வந்து அது பாருங்க குதிரைலாம் இருக்குது பாருங்க. இங்கே தாங்க வேலூர் கோட்டையில் தாங்க ஒரு படம் கூட எடுத்தாங்க பாருங்க. இதாங்க கிரவுண்டு. அந்த ட்ரைனிங்லாம் கொடுப்பாங்கல்ல அந்த இடம் பழகுதுங்க. நான் நானே நினச்சிக்கிறேன், அப்படி தான் நினைக்கிறேன். வேலூர் கோட்டையில் ஒரு படம் எடுத்த மாதிரி இது இந்த மாதிரி தான் இருந்ததுங்க. அதுக்கப்புறம் நானும் எங்கள் அம்மா வெளியே வ வெளியே வரோம். சாமி கோயிலேருந்து வெளியே மெயின் ரோட்டுக்கு வரோமா. மெயின் ரோட்டில் வர வழியில இந்த மாதிரி கட்டிங்கெலாம் இருக்குங்க. இது அந்த காலத்தில் மன்னருங்கள்லாம் இங்கே தான் இங்கே தான் இருந்தா இருப்பாங்க இருப்பாங்களாங்க. இப்போ மன்னருங்களை வந்து அதான் ஆட்சி செய்வாங்கள்ல, அவங்க வந்து பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு இந்த கோட்டை கட்டினாங்களாங்க. இந்த கோட்டையில் தான் வந்து மன்னர்கள்லாம் இருப்பாங்கன்னு ஸ்கூல் படிச்சதில் கேள்விப்பட்டுக்கிறேன். உண்மையாக பொய்யான்னு தெரியல, சரியாக சொல்ல தெரியல, தப் தப்பாக இருந்தால் மன்னிச்சு மன்னிச்சிடுங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் அந்த பக்கம் நல்லா தண்ணிங்க வீச்சுங்க எல்லாமே பார்த்துன்னு இருந்தாங்களா. அதுக்கப்புறம் நானும் எங்கள் அம்மாவும் சின்னதாக முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன வீடியோ நிறைய எடுத்து அப்லோட் பண்ணேங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்து நான் ஒன்று வீடியோ எடுக்கிறேம்மா அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் அம்மாவுக்கு வந்து நான் என்ன பண்ணேன், ஃபோன் ஆன் பண்ணி எங்கள் அம்மா கிட்ட கொடுத்துட்டு நான் என்ன பண்ணேன், அங்கே போய் நின்னேன். ஆ இப்போ எடுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா அவங்களால முடிஞ்சது எடுத்து கொடுத்தாங்க. எங்கள் அம்மா எங்கள் அம்மா ஆனால் சொல்லி கொடுத்தா நல்லா கற்பூரமே நல்லா புரிஞ்சுப்பாங்கங்க. எங்கள் அம்மா நல்லா டேலண்ட்டு. என்னை விட எங்கள் அம்மா செம்ம அறிவாக இருப்பாங்க. அதனால தான் எனக்கு கொஞ்சம் ஓரளவு கம்மியாக, எங்கள் அம்மா விட கொஞ்சம் கம்மி தாங்க என்னோடய டேலண்ட்டு. ஆனால் எங்கள் அம்மா வந்து படிக்கலனா கூட செம்ம திறமைசாலிங்க, அவ்வளோ உஷாராக இருப்பாங்க. எங்கள் அம்மா கரெக்டாக எந்த விஷயத்துலுமே கரெக்டாக செய்வாங்க. சாப்பாடு, சமையல், கோலம்லாம் அவ்வளோ சூப்பராக செய்வாங்க. எங்கள் அம்மா சமையலுக்கு ஈடு இணை கிடையவே கிடையாதுங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.